ஹாய் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பொண்டுகள்சேனை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் இந்த இடம் வந்து நல்ல பிரபலமாக இருந்தது. என்னென்னு சொன்னால் அந்த வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து குளிக்கிறதுக்கு வரவங்க இன்றைக்கு குளிக்கிறதுக்கு ஆட்கள் வரல. என்னென்னு சொன்னால் இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறி இருக்குது. ஆனால் அந்த இடத்த வரக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை அவதானிச்சிருந்தோம். நிறைய கிராமங்களை தாண்டி தான் இந்த இடத்த வந்திருந்தோம். வாரப்ப அந்த கிராமங்களை பார்த்தப்ப அங்கே வந்து அடிப்படை வசதி எதுவும் இல்லை. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து வீடியோவில் காட்டுறேன். இந்த இடத்த வந்திருந்தோம். குளிக்கிறதுக்கு வந்து இன்றைக்கு தண்ணி இல்லை. இதில் நாங்கள் குளிக்கிற ஐடியாவில் வரல, வந்து பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்திருந்தோம். சகவாடி வரை சொல்ல மறந்துட்டேன். நம் நம்மளோட நண்பன் மேனன். அப்போ ரெண்டு பேரும் தொடர்ந்து குளத்தில் குளிக்கிறா இல்லையான்னு பார்ப்போம். நாங்கள் குளிக்கிற ஐடியாவிலும் அவர் வலிக்கிட்டவர், நாங்கள் குளிக்கணும்னு சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது பான் கதவு போடல. அந்த தண்ணி காணுக்குள்ளால வார மாதிரி வந்து கொண்டு நிறைய தண்ணி அமர்ந்து கொண்டு, ஆனால் தண்ணி வந்து சரியான அழுக்கா இருக்கு, குளிக்க இயலாது. இப்போ எந்த பெரிய இடம் வந்து பாருங்க. இதுக்குள்ள வந்து இப்போ இப்படியெல்லாம் கொஞ்ச நாளை முதல் முதல் பார்க்கக்குள்ள நல்ல தண்ணி வந்துட்டு இருந்தது. என்னடா நிறைய தண்ணி போயிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து குளிக்கிறவர்களா இருந்தாங்க. ஸோ நாங்கள் மேலே உயரத்தில் நிற்கிறோம். அப்போ கீழே இறங்கி கொண்டு போய் காட்டுறோம். வாங்க அப்படியே போவோம். வாங்க மீன் போ, இதால் இறங்கிட்டு போவோம். இங்கால வந்து கச்சான் எல்லாம் நாட்டிக்கிறாங்க. இங்கால ஊர் இருக்குது. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்தாலே எங்களுக்கு இந்த இடத்த பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ போக்குள்ள நாங்கள் இந்த இடத்துல என்னென்ன விஷயம் ஒன்று கேட்டு வருவோம். இப்படி இதால் கீழே இறங்கிட்டு போனோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருந்தேன்னா அப்போ இதில் வந்து தண்ணி இதுக்குள்ளாலெல்லாம் தண்ணி போயிருந்தது. ஆட்கள் வந்து குளிச்சு அப்போ இது தாளமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா தண்ணி கூட போகிற நேரம் பாருங்க. இப்போ வந்து தண்ணி வத்திட்டு இந்த குளம் துறக்காதாலேன்னு தெரியல. இதுக்கான உன்னிச்ச குளத்துல இருந்தால் தண்ணி வரும் மட்டும் நினைக்கிறேன். பாருங்க, நம்மடா குப்பையெல்லாம் போட்டுட்டு போய்க்கிறாங்க. இது போட் கிடக்குதா? போட் எங்க ஒரு ஏரியா எவ்வளோ தண்ணி வருது. இப்போ கொஞ்சம் தண்ணி அமரான இறங்கலை. நாங்கள் தண்ணி வந்து சரியான கலக்கமும் டஸ்டாக இருந்துச்சு. இதுதான் எல்லாரும் பொண்டுகள்சேனை பொண்டுகள்சேனை என்று சொல்லுவாங்க. நாங்களும் அப்போ அதைத்தான் நம்பி வந்த பார்த்துட்டு போவோம்னு சொல்லி இன்னும் தண்ணி போகுது. ஆனால் எங்களால் உள்ளே போய் எதுவும் செய்யலை. அந்த அதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்படியே போய் பார்ப்போம். என்ன அது ஒரு அம்மா இருக்கிறாங்க, அம்மாட்ட போய் கதையை கொடுத்து பார்ப்போம், என்ன கதைக்கிறாங்கன்னு சொல்லி என்ன செய்யறான்னு கேட்டு பார்க்க போறேன்னா. ஃபுல்லாக பிளாஸ்டிக் குப்பை இல்லை. இப்படி இந்த இடத்த வந்து உண்மையாக நாங்கள் நீட்டாக வச்சோம்னு சொன்னால் ஒரு உன்னிச்ச குளமாய் பாதுகாத்து எடுத்தோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து போவாங்க. என்ன பிரச்சனைனா வந்து போகிறதுல ஒன்றும் இல்லை. இந்த இடத்த வார வீதி எல்லாம் வந்து சரியான மோசமாக இருக்கு. அம்மா என்ன செய்றீங்க? என்னம்மா செய்றீங்க? இவ்விடத்துலையா ஆக்கள் வாரவங்களா? அவடத்துல விளங்கல. பன்னெண்டு ஒரு மணிக்கு வருவாங்களா? ஆ வருவாங்க. என்ன நீங்க எந்த இடம்?
நான் இந்த இந்த இது கோழிமடுவு கோழிமடுவு
கோரவழி மடுவா?
ஓ
அப்ப என்னத்துல வந்த நீங்க இங்க?
அது நடக்கலாம். அது கண்டாக்கள் இந்த ஏற்றிட்டு போவாங்க, ஏற்றிட்டு கொண்டு விடுவாங்க. இந்த வார்த்தை
அப்புறம் எத்தனை மணிக்கு வீட்டை வர?
ஒரு ஆக்கள்
ஒவ்வொரு நாளும் வந்து வர நீங்களா?
ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்டத்தை வச்சு இப்போ மதியம் இந்த அப்படிங்கிறதோடு
இதுக்குள்ள என்ன இருக்கு? பேக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
அது நிறுத்தி எல்லாத்தையும் அடைக்கிட்டு
வெத்தில வைக்கு ஜாமா. என்ன சாப்பாடு?
சாப்பாடு வந்து வந்து யாரும்
இப்போ இங்க ஒருவரும் வரலையா? அப்போ ஆக்களை காணல எவ்வளவு நேரத்துக்கு?
இப்போ பத்து பதினொரு மணி ஆகுது.
ஓ பதினோரு மணி ஆகுது. இந்த டைம் போகுதான், ஆக்கள் இன்னும் வரலையே. பதினோரு மணி ஆகல, ஒன்பதரை மணி இப்போதான். நான் டைம் கிடக்கு மூணு மணி நேரத்துக்கு கூட கிடக்குது. பன்னெண்டு மணிக்கு ஒரு மணி வருவாங்களா ஆக்கள் இங்கே குளிக்கிறதுக்கு? நிறைய பேர் வருவாங்களா? ஆ இதெல்லாம் தண்ணி ஓடுறதா? இது பத்திட்டாப்பா தண்ணிக்குள்ள. ம் சரியா, நாங்கள் அங்கே பார்த்துட்டு வாரம் இருங்களே. நாங்கள் இதைத்தான் பார்க்க வந்தோம். நாங்கள் நாங்கள் மட்டக்களப்பு இருந்து வாரோம்,
வா
தூரத்தாக இருந்து வாரோம். இப்போதான் முதல் தரம் வாரோம் இங்கே.
அட்டகிராஃபி.
ம் வாரமே பார்த்துட்டு இருங்களா?
ம் ம்.
சரியா? ம் அப்போ அம்மாட்ட நிறைய விஷயங்கள் வச்சுருந்தா அம்மா வந்து கோரவள்ளி மடுவுல இருந்து வராங்களாம். அவங்க வந்து இந்த தானம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. வந்து போகிற சொல்லியிருந்தா. இப்போ தண்ணி போகுது. இங்கே வந்து ஆட்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போய்க்கிறாங்க. அந்த அடுப்பெல்லாம் மூட்டி சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வந்து நல்லா டைம் ஆகி தான் மாறவங்களா. இப்போ வந்து நேரம் வந்து காலையில் ஒன்பதரை மணி ஆகுறதால இந்த டைமுக்கு வந்து ஆட்கள் இல்லை. இனி டைம் போக போக ஆட்கள் வருவாங்க போல் பார்ப்போம். நாங்கள் நின்று பார்க்குறோம் வராங்களான்னு சொல்லி. நல்லா வேர் பிடிச்சி போய் கிடக்குது. இதெல்லாம் வேர் அப்படியே முதிரை மரத்துல வேர்.
நாங்கள் உடுப்பு மாத்திரை உடுப்பு கூட கொண்டு வரல, இல்லாட்டி தண்ணியில் இறங்கி பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. அப்படியே தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கு. இவ்வளவுதான் தண்ணி போகுது. பழமையாக இதில் நிறைய தண்ணி போகிறது. எல்லாம் வந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணியாக போய் கொண்டு இருக்குது. இப்போ அங்கால அப்படியே போய் பார்ப்போம். இதெல்லாம் தண்ணி போகிற ஆள் அங்காலையும் போய் பார்க்கறதுக்கு வெயில் வருது எனி டைம். இப்போ இந்த இடத்துக்கு வரக்கொள்ள உண்மையாக நாங்கள் நிறைய விஷயத்தை அவதானிச்சிருந்தோம்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், முதலாவது வந்து வாரது வந்து தூர இடமா இருந்தாலும் இடத்துக்கு வரக்குள்ள வந்து வீதியெல்லாம் வந்து உண்மையிலே பள்ளம் குழியுமா இருந்தது. வீதி வந்து ஒரு சீரான தன்மையில் வீதிகள் இருக்கல. அதே போல் மக்களுக்கு தேவையான உண்மையாக எங்களோட பகுதியெல்லாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இப்போ பேங்க் ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து அப்படி ஒன்றும் இல்லை. எல்லாம் வந்து தூர இடத்துக்கு தான் போகணும் போல. எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். உண்மையாக அந்த வந்த வழியில் வந்து பார்க்க இல்லை. வந்து செய்கிற வேலையிலையும் அவ்வளோ குப்பையில் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து பழுதாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த தண்ணி அடிச்சு ஓடி வர சேர்ந்த மண்ணை தான் இருக்கணும். இவ்வளோ மண் சேர்ந்துருக்குது. ஆனால் வந்து நாங்கள் இந்த டைமில் வந்து இந்த என்ஜாய் பண்ணுறதுக்கு சும்மா அந்த மாதிரி நல்ல இடமா தான் இருக்குது உண்மையாக பார்க்குறதுக்கு. இப்படியே தண்ணி போய்கொண்டு இருக்குது அப்படியே ஃபுல்லாக. இது போய் இப்போ வயல் கச்சான் செய்கிறாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கு நான் கச்சான் போட்டு இருக்கிறாங்க. இதே போல் வேறு வேறு பயிர்கள் நாட்டிப்பாங்க போல். அதுகளுக்கு வந்து இந்த வார தண்ணி போய்கொண்டு இருக்குது. இதில் ஃபுல்லாக குளிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அப்படியே போகுது. குளிர்ச்சியான இடம். எங்களுக்கு இங்கே வந்து இடம் தெரியான்றதுனால போகிறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அந்த வழியால் வந்து சமைச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு நித்திர தூங்குறதுக்கு ஒரு அந்த மாதிரி இடம். பாப்போம், அங்கால நாங்கள் பைக்கில் விட்டு போய் பார்ப்போம். சேனைக்கு வந்திருந்தா அந்த குளத்தையும் பார்த்துட்டோம். இந்த குளத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்னென்னு சொன்னால் இந்த ஊருக்கு ஏன் இப்படி பேர் வந்ததுன்னு தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைச்சோம். அப்போ நிறைய இடத்துல கேட்டிருந்தோம். இங்கே வந்து கேட்டால் சொல்லுவாங்கன்னு சொன்னவங்க. அப்போ அந்த பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் இருக்கிற அம்மாட்ட வந்து கேட்க போகிறோம், இந்த ஊருக்கு பொண்டுகள்சேனை என்று சொல்லி ஏன் இந்த பேர் வச்சவங்க, என்ன காரணம் என்று கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அம்மா, இந்த ஊருக்கு என்ன காரணம் இந்த இப்படி ஒரு பேர் வச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுங்க.
காரணம் என்றால் இதாமனே பொங்கல் சேனைக்கு ஆக்கள் பொங்கல் வெட்டினேன். பொங்கல் வெட்டினாங்க தான் பொங்கல் சேனை.
பொண்டுகள் அதான் என்ன காரணம் அது?
சேனை இந்த காரியம் பொங்கல் வெட்டின வழியா பொங்கல் சேனைன்றாங்க.
பொம்பளைகள் வந்து காடு வெட்டி இந்த ஊரை உருவாக்கினேன்.
வெட்ட காடு இது ஊரை உருவாக்குனதுக்காண்டி.
ஆ இப்போ சேனை என்று வாரால ஆரம்பத்தில் இங்கே வந்து சேனை அப்படி இருந்து செஞ்சோம்.
ஓ அன்னரம் பெரும் பெரியா சேனை நான் செஞ்சவங்க.
என்னென்ன செஞ்சவங்க?
மைய ரோடு கொச்சிக்காரை செஞ்சு கொச்சிக்காரை எல்லாம் செஞ்சு இப்பயும் பக்கத்தில் இருந்தால் செஞ்சுட்டாங்க ஐயா.
கொச்சி செஞ்சவங்களா? இப்போ நான் பார்த்ததுக்கு நிறைய கச்சா நாட்டிருக்கிறாங்க.
ஓ ஓ
இப்பயும் வந்து அதே பயிர்கள் வந்து சேனையாக செய்கிறாங்களா?
செய்வாங்க செய்வாங்க.
செய்கிறாங்க என்ன? இப்போ இந்த ஊரில் வந்து எத்தனை பேர் இருப்பாங்க இப்போ இதுக்குள்ள?
இப்போ ஒரு எங்களோட பக்கம் யாரும் பத்து பேர் இருக்கும். அங்கே அம்பசு காவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ஏன்
இங்கே பொன் பொன் இது அம்பசு குளம்.
என்னடா என் அம்பஸ்குளமா? அதங்காலு.
அது அம்பசு வந்து ஆக்களை சூட்டத்துக்காண்டி அம்பசு கூட ஒரு ஒரு ஊருக்கும்.
ஆ அப்படி ஒவ்வொரு பேர் என்ன?
ஆ ஆ அப்போ இங்கே வந்து சனம் இல்லை. இப்போ இப்போ இங்கே இருந்தா இருந்தாக்கள் எங்கே போயிட்டாங்க?
நான் கொஞ்சம் இருந்தாக்கெல்லாம் ஊரில் போய் வடவு வட்டி வட்டி ஐயா வாங்கி வாங்கி வீடு கட்டிட்டு இருக்காங்க. எங்களை உள்ள ரெண்டு போயிடுச்சு.
ஓ, அப்போ நீங்கள் இங்கே தனியே,
நாங்கள் இங்கே இங்கே கிடக்குறோம். அந்த பயிரில் விட்டு போட்டு போயிடலான்ட்டு கிடக்குறோம் ஐயா.
நீங்களும் வேறு யார் இங்கே இருக்கிறீங்க இப்போ?
வேறு அங்கே பொடியன் வந்து வந்து போகிற இல்லையா தண்ணியை தாண்டிக்கிறமா.
அந்த அப்போ நீங்கள் தனியாக தான் இங்கே. இப்போ இங்கே இந்த காட்டுக்குள்ளே ஜானையில் அப்படி
நான் இப்போ போய் பயிர் அணி ஓடியாங்க. இந்த முடியத்தான் ஆனைக்குள்ள விட்டாக்க
பயிர் முடிஞ்சோன்னே யானை வருமே. இங்கெல்லாம் வருமா வீட்டையெல்லாம்?
இங்கே சம்பந்தங்களே நம்மளுடைய எல்லாம் கண்டது காலை வந்து முடியலை உடைச்சி போட்ட அப்படி.
சாப்பிடுது சாப்பிட்டு போயிடும். ஆ, நீங்கள் ஏதாவது பயிர்கள் செய்கிறீங்களா?
நாங்கள் வந்து எங்கள் ஆளும் இல்லை எங்கள் ஆளும்
இப்போ சின்ன கடை ஒன்று வச்சிருக்கீங்க, பிஸ்னஸ் வியாபாரம் என்ன மாதிரி
நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரியா வாங்கி போய் வீடு வச்சுக்கிட்டு விற்பாங்க கொடுத்துட்டு இருக்காங்க ஐயா.
வரும்? என்ன வயலுக்கு போகிற ஆட்கள் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. என்ன ஆ ஆ தண்ணி பிரச்சனையெல்லாம் இங்கே இல்லை,
தண்ணி தங்களுக்கு பக்கத்தில் கிணறு இருக்கு.
குடிக்கிற தண்ணி.
ஓ
ஆ ஆ அந்த பிரச்சனை இல்லை. கரண்ட் வசதியும் இருக்குது.
ஓ
இப்போ இங்கே வந்து இந்த ஏரியாவில் இப்போ நாங்கள் வந்து பார்த்த உண்மையாக எங்கட அந்த பக்கம் இருக்கிற இந்த கிராமத்தில் வந்து வாழ்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் உண்மையாக அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் சில அடிப்படை வசதிகள் இல்லை. இப்போ ஆஸ்பத்திரி போகிறேன்டா என்ன செய்வீங்க?
அதெல்லாம் தூரம் தான் ஐயா.
எங்கே போகிற நீங்கள்?
பாலஜனை போகிற இந்த சந்தோடி போகிற மட்டக்கள் நான் மட்டக்கள் பிறந்த அந்த பத்து நாள் பன்னெண்டு நாள் கிடந்து ஒரு வந்தேன் சிவநாள் கிடந்து பஸ்ஸில் ஆட்டோவில் போகிறோம் நாங்கள்.
வா ஆ என்னத்தில் போவீங்க? இங்கே பஸ் வருமா?
மூ மூவாயிரம் வேணும் போய் வரத்துக்கு.
ஆட்டோ. ஓ, அதான் அந்த ஊரில் வந்திருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்ன சொன்னா, நாங்கள் இப்போ வந்த வரதுக்கு பார்த்தது என்னென்னா அடிப்படை வசதி என்று சொன்ன ஆஸ்பத்திரி தேவை உண்டு, மற்றது ஏனைய தேவைகள் எல்லாம். நான் அதில் முதலாவதாக வந்து அடிப்படை வசதி என்று சொல்லுவோம், வைத்திய சேவையை வந்து சொல்கிறேன்.
ஆ ஓ
அந்த இது மட்டும் இல்லை, இப்போ ஒரு மார்க்கெட்டும் இல்லைன்னு மார்க்கெட் இல்லை, எல்லாம் அங்கே போய் வாங்கி வரணும்.
மார்க்கெட்டுக்கிட்ட வந்து ஐயா ஊருக்கு தான் போகணும் சாமானுக்கு.
இப்போ வாகனத்தில் வந்து தனியார் வாகனத்தில் அவங்க செலவழிச்சு தான் போகணும். ஒரு தடவை போய் வரதுக்கு எவ்வளோ செலவு?
மூவாயிரம் எடுப்பாங்க போய் வாரத்துக்கு, ஆட்டோவில் போய் வாரத்துக்கு
மூவாயிரம். ஓட்டோ ஓட்டோவில் போய் வரதுக்கு மூவாயிரம் செலவாகுதுண்ணே. அப்போ நீங்கள் போயிட்டு ஒரு அடி எல்லாம் சாமானை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு வைக்கிறதுதான்.
எடுத்துட்டு வாரான ஐயா.
ஆ பேங்க் அது ஒன்றுமே இல்லை.
ஆ ஓ இருக்கு.
ஸ்கூல் இருக்குதா இங்கே? ஒன்று இருக்குது நவரத்தில் வர எத்தனை?
அங்கே ஒன்று அங்கே அங்கே ஒன்று இருக்கு.
ஆ ஆ ரெண்டு இருக்குது தானே.
ரெண்டு இருக்கு.
அது எத்தனையாம் ஆண்டு வரையும் படிப்பிக்கிறாங்க அங்கே தெரியுமா உங்களுக்கு?
இது ஏழு எட்டு மட்டும் படிக்கிற போய்ட்டு மத்தியானம் ஊருக்கு அனுப்புவாங்க.
மற்றதுக்கு பிறகு அங்கே அனுப்புகிறவங்க என்ன? அப்போ பாடசாலையும் வந்து சின்ன பாடசாலை தான் இருக்குது. அப்போ நிறைய வசதிகள் இல்லை. அப்புறம் நாங்கள் வரக்குள்ளேயே நிறைய ரோட்டை பார்த்துருந்தோம். ரோட்லேயே வந்து நிறைய ரோட்டே மோசம்.
ரோட்டியோட மோசமாக இருக்கு.
அதில் வந்து அநேகமாக இங்கே வந்து பயிர் செய்கிறதுக்காக வேண்டிய வராங்க. குறிப்பாக வந்து வயல் வெள்ளாமை செய்கிறதுக்காக வேண்டி அநேகமானாக்கள் வாரதுனால இங்கே வந்து தேவைகள் குறைன்றதுனால என்னவோ தெரியலை, அடிப்படை வசதிகள் இல்லை.
ஓ ஓ
இங்கே இருக்கிறவங்க வந்து புலம்பெயர்ந்து நகர்ப்புறங்களுக்கு வந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் அம்மா வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க. அம்மா வேறு என்ன செய்கிறீங்க நீங்கள் இப்போ தோட்டத்தை இங்கே வீட்டில்?
நான் ஒன்றுமே செய்யாது. அந்த கடையால் போய் இருந்துட்டு ஐயா.
ஒன்றுமே இல்லை, கடையால் குழப்ப போயிட்டு இருக்குது என்ன?
பிள்ளைலாம் ஊரில் வந்து வந்து ஓரவங்க நான் மட்டும் தான் அந்த பயிரை விட்டு போட்டு போயிடாட்டு ஆனைக்கிற வந்து முடத்து போக்க வேண்டியது கிடக்கு.
ஆ தனியாக இருந்து சமாளிப்பல யானை.
சரி என்ன செய்கிற வாக்கு சத்தம் போட்டால் ஓடி வருவான் ஆக்கள்.
என்ன செய்வீர்கள் யானை வந்தா?
நான் வந்து என்ன சத்தம் போட்டால் ஓடி வருவான் வந்து பொடியை கொளுத்தி சத்தம் போட்டு சத்துருவாங்க.
ஆ ஆ வந்துறியா இந்த நாளையில்
இந்த வந்தவங்க நம்ம ரெண்டு ஓடி போட்டு அந்த இந்த ஆக்கள் வந்து போய் தான் இப்போ போய் நாளாரி காலை வந்து நம்மள ரெண்டை வந்து
யானை? அதுதானே. இப்போ இந்த குளத்துக்கு வந்து ஆட்கள் வாரவங்களா குளிக்கிறது?
ஆ கதிரவே பஸ் எல்லாம் வர அங்கே பஸ் வர ஓரியல் வரும்.
பஸ் வருமா இதால? நேற்று வந்திருக்காங்களா ஜனம்?
நேற்று வந்தவங்க அங்கே போய் போய் வருவாங்க தாக்கள் இனி தவறுங்கள்.
இனி தான் வருவாங்க என்ன? இப்போ நாங்கள் நேரத்தோட வந்துட்டோம் போல. நேரத்தோட வந்து என்னென்னா நாங்கள் வெயிலும் கூட இப்போ பார்த்துட்டு போக வேண்டாம்னு சொல்லி வந்தோம் நாங்கள்.
ஓ வெயில் கூட தண்ணி
இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப உண்மையாக வந்து அதில் குளிப்போம். தண்ணி இவ்வளவு தானே போகிற இல்லை நிறைய போகும்.
தண்ணி வரும். இந்த நீக்கு வெள்ளாமைக்கு திறந்து விட்டாங்க எல்லாம் தண்ணி சரியான தண்ணி போகிறேன்.
இப்போ தண்ணி கடும் தண்ணி போகும் என்ன?
கடும் தண்ணி போகும்.
இப்போ குறைய தான் தண்ணி போய் கொண்டு இருக்குது.
தண்ணி ஊரே தான் போகுது.
ஆ எத்தனை மாதம் வரை இப்போ இல்லை இந்த அளவுக்கு தண்ணி போகும்?
நெடுவே தண்ணி தானே ஆயிக்கு, நெடுவே தண்ணி தான் வெள்ளம் வந்தால் தான் தன் மழை பெஞ்சா தண்ணி ஊற போகிறேன்.
அது மழை பெஞ்சா இந்த பாலத்துக்கு மேலால போகுமா தண்ணி?
ஓ தண்ணி மேலே போகிறோம் தோணி விட்டு அங்கே போகிறோம்.
தான் போட்டு அதை தான் போட்டு போகணுமே. அப்போ இங்கே அழைக்கிறாங்க ஒரு இடத்தையும் போகல.
ஓ போட்டு போ போவேடாரி நாங்கள் அங்கே இஞ்சால போகிறோம்டா போகிறோம்.
அதே மழை காலத்தில்
அஞ்சாறு ஆக்கள் தோணி விட்டு தான் போகிறோங்க.
கடுமையாக தண்ணி வந்து கண்டு சொன்னால் தாண்டு போயிடும் எல்லாரும் பள்ளம் சரியானேனே.
போய்தான். ஓ
ஆ இந்த கச்சானுக்கு மூணு பேர் புல்லு கொத்துறாங்கன்னுட்டு அவங்க ரெண்டு பொம்பளைகள் வந்து அவருக்கு அந்த சம்பளம் எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க இதுக்கெல்லாம்?
ஆ ஆ அந்த சம்பளத்துக்கு விட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா
அவ்வளோ கொத்தி ஒரு ஆளுக்கா?
ஒரு ஒரு நாளைக்கு.
ஒரு ஆளுக்கு ஒரு நா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லாட்டி ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அஞ்சூறுரூவா ஒரு நாளைக்கு. ஓ
ஒரு நாளைக்கு வேலைஞ்சா ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சாப்பாடு அவங்க காட்டி வந்து இருந்துட்டு செய்கிறான்.
சாப்பாடு கட்டி வந்து சாப்பிடு. பொம்பளையர் கூட வந்து போய் அதான் அப்பா சரியா பேர் வச்சது சரியா பொண்டுகள் சேனை. ஏன்னா பொம்பளை தான் வந்து மண்வெட்டியால் கொத்தி புல்லு
இங்கே அதை பாருங்க கொண்டு வர வேலையே.
இங்கே இல்லையா?
ஓ இந்த ஆட்கள் இப்போ எங்கே இருந்தாரு இங்கே.
இப்போ வேலை செஞ்சு கொண்டு இருப்பாங்களா? என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு தான் முதல் தடவை வாரோம். அதால் இந்த இடத்த பற்றி தெரியாது எங்களுக்கு.
ஆ ஆ
இப்போ இருக்காங்கள என்னென்ன ஊர் இருக்குன்னு தெரியாது. என்னென்ன ஊர் மாதிரி இருக்குது?
இஞ்சால கானந்தனை கல்லடி வெட்டை இந்த அக்குறானை எல்லாம் சலாம்.
அக்ரான பானந்தனு கல்லடி வட்டை எல்லாம் தமிழ் சிங்களமா?
கல்லடி வெட்டை
அப்படி தமிழாக தானே.
தமிழாக்க தான் வேறு இல்லை, தமிழாக்க தான் இருக்காங்க.
ஆஹா எங்களுக்கு தெரியாததால நாங்கள் வந்து இன்றைக்கு தான்.
தமிழாக்கள் இருக்காங்க எல்லாரும்.
இப்போ அதுக்குள்ளால போய் எங்கே போய் சேரலாம்? நாங்கள் ஓட்டமாவடி அப்படி போய் சேரலாமா?
சே அங்கால போய் எல்லாரும் இங்கே போய் வாரண்டா போய் இதால வரும்
அப்போ திரும்ப இதால் வரணும் மேனே இதால் வந்து தான் போகணும் அப்படின்னு.
போகணும்.
அப்போ தூரம் கூடன்றதால நாங்கள் அந்த இடத்த போகல. அப்போ நன்றி அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வா.
இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப சந்திப்போம்.
ஆ போயிட்டு வா. ஆ ஆ போயிட்டு.
வரோம். நன்றி. தொடர்ந்து வீடியோவில் அதாங்க கேட்ட போகிறீங்களா? எங்க மீன் படிக்கிறதுக்கா? இப்போ வேலைகிறவங்க உங்களோட கச்சான் தோட்டத்துலையா வேலைகிறாங்க? ஆ நீங்கள் അവിടെ இருந்த கண்ணா தான். ஆ இப்போ முடிச்சிருவாங்களா கொத்தி? அவ்வளோ எத்தனை அத்தாங்க கட்டலாம்? இப்போ ஒன்று ரெண்டு அஞ்சு அத்தலாம் என்ன?
ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு எட்டு ஒன்று பிடிச்ச மாதிரி
ஏ பெரிய கத்தாங்க சின்ன அத்தாங்க கட்ட போகிறீங்க
பெருசியா.
விற்கிறதுக்கா?
ஆ ஆ இது கொஞ்சம் கொடுக்கலாம் வாங்க வாங்க ரெண்டாயிரம்
எங்கே கொண்டு விற்கிற நீங்கள்? எவ்வளோ படி கொடுக்குற நீங்கள்? எவ்வளோ வீடும் கூட நடந்து பார்ப்பீங்கண்ணே?
அங்கே
ரெண்டாயிரம் ரூபா. ஏன்னா பெருசு மீன் படிக்கிறாங்க தான் ஆகிட்டு போவாங்கண்ணே.
ஆ
இது என்ன கம்பு இது இப்போ வெட்டிட்டு வர?
இந்த கொடி
பாவிக்குமா ரெண்டு?
ஓ
எவ்வளோ காலத்துக்கு நிற்கும்?
அது கொஞ்சம் காலத்துக்கு நிற்கும்.
எவ்வளோ நிற்கும்? வேணே
அந்த கொடிக்கு முளகு நாறு கொடி
என்னண்டு மிளகு நார் கொடியா?
முளகு நாறு கொடி. ம் ம்
ஆ, அதுக்காக வேண்டிய இது அத்தான் கட்டுறதுக்காக வேண்டியா இருக்கு என்ன?
அத்தாங்க மற்ற வேறு ஒன்றும் தெரியல.
ஆ, எவ்வளோ காலமாக செய்கிறீங்க பத்தாங்க கட்டி?
இதுதான் தெரியல. நான் இப்போ அஞ்சாறு நாள் இது செய்கிறேன்.
சரிங்க, தொடர்ச்சி இந்த ஊருக்குள்ளேயே கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஊருக்கு கொடுக்கலாம்,
வெளியில் ஒருத்தன் கொண்டு போய் கொடுக்கலையா? அப்போ டவுன் வழி அப்படி
கொண்டு போனாலும் கொடுக்கலாம். இங்கே போய்ட்டு இங்கே மீன் பிடிக்கிற ஆட்கள் கூட.
இங்கே போயிடும் வேணே வந்து வாங்கிடுவாங்க.
நாங்கள் கொண்ட காட்டி யாருக்கு ஆட்கள் வரும், அவருக்கு அவருக்கு கொண்டு கொடுக்கலாம்.
ஆ ஆ, தூரமாக அப்போ உங்களோட வீடு
எந்த வீட்டுக்கு அங்கே போகணும் பள்ளி அடிக்கங்கால.
தூரம் என்ன எங்களுக்கு தெரியாது. இல்லாட்டி நாங்கள் போய் அத்தாங்கையும் பார்த்துட்டு போகலாம். சரி ஐயா, நன்றி.
ம்.